ஃப்ரெண்ட்ஸ், நான் அக்டோபர் எண்ட்லேருந்து நவம்பர் வர நான் என்ன செஞ்சேன்னா, அந்த ரெய்னி சீசனுக்கு ஃபுல்லாக எல்லா பிளான்ட்லேயும் ப்ரொபகேஷன் பண்ணேன். stem cutting மூலமாக ஸ்டெம்மை அந்த வளைத்து வைத்து அந்த செடிக்குள்ளேயே ஒரு ஸ்டெம்மை எடுத்து அந்த கணு பகுதி தரையில் மண்ணில் இருக்க அளவுக்கு புதைச்சி வைக்கும்போது புதிய செடி உருவாகும். இந்த நம்ம stem எப்போவும் பூ வெறும் பூவை பறிக்காமல் லாங் ஸ்டெம்மாக கட் பண்ணி அந்த பூவை மட்டும் எடுத்துகிட்டு அந்த ஸ்டெம்மையும் நம்ம ஏதாவது ஒரு க்ரோ பேக்கில் இந்த ரெய்னி சீசனில் நட்டோம் என்றால் சூப்பராக துளிர்விட்டு வரும். அப்படி நட்ட செடிகள் தான் எனக்கு இங்கே இருக்குது. லாஸ்ட் வீக்கும் நான் ரெண்டு மூணு க்ரோ பேக்கில் நட்டு வச்சுருந்தேன் ரோஸ். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஏதாவது இந்த rose பிளான்ட் வேணும்னா, கட்டிங்ஸோ இந்த செடிகளோ வேணும்னா என்கிட்ட கேளுங்க. நான் சென்னையில் இருக்கேன். பக்கத்தில் உள்ளவங்களுக்கு வந்து வாங்கிக்கலாம். எனக்கு போஸ்டர்லெல்லாம் பண்ண முடியாது, டைம் இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், நிறைய செடிகள் இருக்குது. நான் இது பிங்க் ரோஸ் ஈஸியாக ப்ரொபகேஷன் பண்ணலாம். பாருங்கள், ஒவ்வொரு சின்ன தொட்டியில் வச்சுருந்ததும் எல்லாம் குருத்து வந்திருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நான் இது என்னோடய ப்ளே ஸ்கூல் சேனலில் போட காரணம் எல்லோரும் பேரண்ட்ஸ்லேருந்து குழந்தைகள்லேருந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் இந்த ப்ரொபகேஷன் மெத்தேடை தெரிஞ்சுக்கட்டும், நான் எவ்வளோ காய்கறிகள் அறுவடை பண்ணுறேன் இதெல்லாம் தெரிஞ்சுக்கட்டுன்னு தான் என்னோடய சேனலில் இந்த வீடியோ போடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இது ஒரு மெத்தேடு. நம்ம ஒரு இனி ஒரு க்ரோ பேக் எடுத்து அதில் மண் போட்டு அந்த தாய் மதர் பிளான்ட்டோடு உள்ள ஒரு ஸ்டெம்மை எடுத்து வளைத்து அதுக்கு மேலே ஒரு கல் பொ வச்சேன்னா டெய்லி தண்ணி ஊற்றிட்டு வரும்போது சூப்பராக வேர் பிடித்து வரும். அதுவும் கணு பகுதியில் தான் நம்ம உள்ளே இருக்குமாறு செய்ய வேண்டும். இங்கே பாருங்கள், நான் இப்போ அந்த மதர் பிளான்ட்டு கட் பண்ணி விட்டுருக்கேன். இதுவும் அதே செடியில் நான் ப்ரொபகேஷன் பண்ணதான். இங்கே பாருங்கள், அதையும் கட் பண்ணி விட்டுருக்கேன். நெக்ஸ்ட் வீக் தான் இதை இதுலேருந்து எடுத்துருவேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஏரியல் மெத்தடுனா அந்த ஸ்டெம்மில் ரெண்டு கணுக்களுக்கு இடையில் கொஞ்சம் தோலை எடுத்துட்டு ஒரு கொக்கோ பீட்டோ மண்புழு உரம் எல்லாம் சேர்த்து மண் சேர்த்து நம்ம கவர் பண்ணி வச்சேன்னா புதிய செடி அதுவும் உருவாகும். மூன்று மெத்தடில் நம்ம ப்ரொபகேஷன் பண்ணலாம். இங்கே பாருங்கள், இது stem வளைச்சி ப்ரொபகேஷன் பண்ணது. நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். எவ்வளோ ஒன் மந்தில் எவ்வளோ ரூட்ஸ் வந்திருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ நம்ம stem cut பண்ணி அப்படி நட்டால் வராது. இது மதர் பிளான்ட்டில் தண்ணி ஊற்றும் போது அதிலேயே இருந்து இந்த கனவுலேருந்து நிறைய வேர்கள் வந்து நமக்கு புதிய செடி ஈஸியாக ப்ரொபகேஷன் பண்ண முடியும். இது நீங்கள் இந்த ரெய்னி சீசனில் மட்டும் இதை பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. God bless you all.